Hello friends, welcome back to my channel. இது VSK Guppy Farm. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபார்மில் இருக்கிற இந்த டேங்குங்களெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறோம், என்ன மாதிரி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே பச்சை பிடிச்சி இருக்குது. இதில் இருந்து எல்லாமே நம்ம மீன் எடுத்துட்டோம். எக்ஸ்ட்ரா இந்த ஃபீமேல் இந்த மேலில் மட்டும் இந்த பிரிட்ஜ் பாக்ஸில் தான் விட போகிறோம். அதுக்காக தான் இந்த பிரிட்ஜ் பாக்ஸ் செட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலாக இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே பச்சை பிடிச்சிருச்சு. மீனும் வளர்ந்துருச்சு. ஸோ நம்ம மீன் எல்லாமே சேலுக்கு எடுத்துட்டோம். இதுலேருந்து சேலுக்கு எடுத்த மீன் எல்லாமே நான் வீடியோட எண்டில் காட்டுறேன். ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியல, பிட்டு பிட்டாக தான் எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே எல்லா பாக்ஸையுமே கழுவி போட்டுட்டோம். இது கழுவுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கு கரெக்டாக ஒரு 11 மணி இருக்கும் காலையில். ஒரு வழியாக எல்லாமே கழுவி முடிஞ்சிருச்சு. இனி இதை எடுத்து அடுக்க வேண்டியதுதான் வேலை. இந்த பக்கம் 3, அடுத்த பக்கம் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அடுக்கிட்டோம். அடுக்குனதோட வேலை முடியறதில்ல, இன்னும் நிறைய இருக்குது. என்னென்னா உப்பு போடணும், இலை போடணும். கழுவி முடிஞ்சனால இனி போய் இலையை எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நம்ம பாதாம் இலை நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இது நம்ம ஊரில் தான் இருக்குது. நம்ம ஃபார்ம்ல இருந்து ஒரு 300 மீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. ஏகப்பட்ட இலை இருக்குது. இதில் நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாக்கு நிறைய வாரிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் இந்த பாதாம் இலை எல்லாமே நம்ம உப்புல ஊற வச்சு தான் கழுவணும். நம்ம இந்த இலையை எடுத்துகிட்டு வரும்போது ஒரு 6 மணி அந்த டைம் ஆச்சு. பட் இதை போட்டு முடிச்சு உப்பு போடும்போது கிட்டத்தட்ட 7:30 மணி ஆயிடுச்சு. நம்ம பாதாம் இலை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உப்புல ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் போடுறோம். நம்ம அதை எப்படி நான் பாதாம் இலை போடுறது ரெடி பண்ணுறேங்கிறத இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். எனக்கு வீடியோ எடுக்க டைம் இல்லை. ஒரு வழியாக எல்லாமே அப்புறம் போன பேட்ச் வந்து ரெடியானதை வந்து நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் சிம்பிளாக காட்டுறேன். இந்த இதெல்லாமே நம்ம முன்னாடியே க்ளீன் பண்ணி அதில் பாதாமில் போட்டு ஃபிஷ் விட்டுட்டோம். இதில் என்னென்ன ஃபிஷ் இருக்குங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கொய் வெரைட்டி நிறையவே இருக்குது. ஒரு 5 வெரைட்டி பக்கத்தில் கொய் வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் டெக்ஸிடோ நிறைய கிட்டத்தட்ட ஒரு 50 வெரைட்டி மேலே இப்போதைக்கு சேலுக்கு இருக்குது. நீங்கள் ஃபார்மை விசிட் பண்ணி வாங்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோவில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிட்டு வாங்க. நிறையவே ஃபிஷ் நம்மக்கிட்ட இருக்குது. நிறைய வெரைட்டியில் இருக்குது, நிறைய குவான்டிட்டிலையும் இருக்குது. என்னென்ன ஃபிஷ் என்ன இதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.